தப்பு பண்ணும் போதெல்லாம் கேட்கறாங்க, படிச்ச புள்ள இப்படி தப்பு பண்ணலாமான்னு கேட்கறாங்க. இந்த நாட்டுல படிச்சவங்க மட்டும்தான் பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்றாங்க. சுழன்றும்ஏர்ப் பின்னது உலகம். சரிதானா? நீங்க எதையானாலும் தள்ளி வைக்கலாம், உள்ள சோறு போறதை தள்ளி வைக்க முடியாது உங்களால. ஆகையினால யார் இந்த உணவை உற்பத்தி பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு பின்னாடி இந்த உலகம் நிக்கணும். சரிதான்? ஆனா நடக்கிறது என்னன்னாக்கா, இந்த உழுதவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க மத்தவங்க பின்னாடி ஒரு மனுவை கொண்டுட்டு போய் நிக்கிறாங்க. எனக்கு அதை செஞ்சு விடு, எனக்கு இதை செஞ்சு விடுன்னு கேட்டு நிக்கிறாங்க. நேரு தலைகீழா இருக்குது. காரணம் என்னன்னா, படிச்சவன் எல்லாம் அறிவாளின்னு நம்ம நினைச்சோம் பாருங்க, அங்க இந்த தப்பு நடந்து போச்சு. முதல்ல படிச்சவங்க அறிவாளி கிடையாது, அனுபவம் தான் அறிவுன்னு சொன்னார். இந்த அனுபவம் தான் அறிவுங்கிறத எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க, எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. விவேகானந்தரை படிச்சுக்கிட்டு இருந்தேன் நான். விவேகானந்தரோட கருத்துல அது வருது, அனுபவம் தான் அறிவு.